தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையே மன்னா போற்றி, கண்ணார முதல் கடலே போற்றி போற்றி. வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. நாம் இந்த வீடியோவில் இந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம்னா காசி விஸ்வநாதர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த கோயிலோட மூலவர் வந்து காசி விஸ்வநாதர், தாயார் வந்து விசாலாட்சி அம்மையார், தலைவரிச்சம் வந்து வேப்ப மரம், தீர்த்தம் வந்து மகாமக குளம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் வந்து இருக்குது. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை நாலு முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பது வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது அயோத்தி மன்னன் ராமன் வந்து தன் மனைவி சீதையை வந்து பிரிஞ்சு இருக்கிறாரு. பிரிஞ்சு இருக்கும் பொழுது ராவனை கொல்வதற்காக இலங்கை செல்லும் வழியில் வந்து தனது இயல்பான குணம் மாறி ருத்ராம்சம் பெற இந்த தலத்திற்கு வந்து அகத்திய மாமுனிவரை வந்து கேட்குறார், என்ன பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு வந்து அகத்திய மாமுனிவர் சொல்கிறாரு, கும்பகோணத்தில் சில நாட்கள் தங்கி காசி விஸ்வநாதை வழிபட்டால் நீங்கள் எண்ணியது நிறைவேறும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ராமனும் வந்து சிறிது காலம் கும்பகோணத்தில் இருந்து காசி விஸ்வநாதை பூஜித்து ருத்ராம்சம் பெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி நவகநீரான கங்கா, யமுனா, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகிய நவகன்னிகள் வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. என்ன வேண்டுறாங்கன்னா, எல்லா மக்களோடைய பாவம் வந்து இந்த எங்கள் மேலே படுது, நாங்கள் இந்த பாவத்தை எங்கே போய் கழிக்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கும்பகோணத்தில் இருக்கிற மகாமக குளத்தில் வந்து மகாமகத்தினத்தன்று நீங்கள் வந்து நீராடினால் கண்டிப்பாக உங்களுடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுக்குறாரு. அதே மாதிரி நவகன்னியரும் வந்து மகாமக குளத்துல வந்து நீராடி தனது பாவங்களை போக்கியதாக ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி நவகன்னியரும் அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, நாங்கள் நீராடிட்டு வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் அமரம் அமர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு எங்களுக்கு ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு. அதனால தான் வந்து இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா நவகன்னியர்களோட சிலை வந்து பெரிதாக காணப்படும். இது அந்த கோயிலோட தல வரலாறு. இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது சில பெண்கள் வயது அதிகமாக இருந்தும் ருதுவாகாத நிலைமை இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு எவ்வளோ வைத்தியம் பார்த்தாலும் புத்திர பாக்கியம் இருக்காது. அதே மாதிரி சில பெண்களுக்கு காரணமே இல்லாமல் திருமணம் வந்து தள்ளி போகும். இப்படி இருக்கிறவங்க காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து நவகன்னியரை வழிபட்டால் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. அதாவது நவகன்னியர் வந்து பன்னெண்டு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதமிருந்து பூஜித்து வந்தால் மேலே சொன்ன அந்த ருதுவாகாத பிரச்சனை, புத்திர பாக்கியம், அதாவது திருமணம் தள்ளி போகுது, அது போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இத்தலத்தில் உள்ள சேஸ்திரலிங்கம் வந்து மிக அதிக உயரமாக காணப்படும். கடைசியில் வீடியோ கடைசியில் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த சேஸ்திரலிங்கம் வந்து வேப்ப மரத்தின் கீழ் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நீங்கள் வேப்ப மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அம்பிகையோ அல்லது விநாயகரோ இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் சிவலிங்கம் வந்து இருப்பது வந்து ஒரு சிறப்பு. அதே மாதிரி நவகன்னியர்களின் பாகம் போக்க காசியிலிருந்து இறைவன் வந்து இங்கே இருப்பதனால காசி விஸ்வநாதர் என பெயர் பெற்றார். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் வந்து அம்பாள் விசாலட்சியுடன் இங்கே வந்து காட்சி தருவது வந்து மிகவும் சிறப்பானது. இது அந்த தலத்தினோட பெருமை. சரி, இந்த கோயிலோட பிரார்த்தனை அதாவது வழிபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். பெண்கள் ருதுவாகவும் திருமண தடை நீங்கவும் புத்திர பாக்கியம் கிடைக்கவும் பாவங்கள் நீங்கவும் இங்கே வந்து வழிபடுறது வந்து மிகவும் சிறப்பான ஒன்று. நேர்த்திக்கடன் எப்படி செலுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரங்கள் சாத்தி தங்கள் நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றிக் கொள்ளணும். இதை இந்த கோயிலோட பிரார்த்தனை மற்றும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல். இந்த கோயிலோட பொதுவான தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா சண்டிகேஸ்வரின் எதிரே துர்க்கை இருப்பது வந்து மற்றொரு குறிப்பிடத்தக்க விஷயம். அதுவும் இல்லாமல் இவர்களை தவிர சப்த மாதாக்கள், பைரவர், சூரியன், சந்திரன், சேஷ்டாதேவி, லிங்கோத்பவர், ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, நடராஜர் ஆகியோர் வந்து வரும் பக்தர்களுக்கு வந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் இந்த கோயிலில். இது இந்த கோயிலோட பொதுவான தகவல். சரி, இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா மாசி மகத்தை விட்டு பத்து நாட்கள் இந்த கோயிலில் வந்து திருவிழாக்கள் நடைபெறும். அதே மாதிரி ஒன்பதாவது நாளன்று தேரோட்டமானது இந்த கோயிலில் நடைபெறும். அதுவும் இல்லாமல் பிரதோஷம், மகாசிவராத்திரி, நவராத்திரி போன்ற நேரங்களில் வந்து இந்த கோயில் வந்து சிறப்பாக இருக்கும். இது இந்த கோயிலோட திருவிழாக்கள். சரி மக்களே, இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் உறவினருக்கு யாருக்காச்சும் ருதுவாகிற பிரச்சனையோ இல்லை புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்காங்களோ இல்லை வந்து திருமணம் தள்ளி போகிற பிரச்சனை இருந்தாவோ இந்த கோயிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லதான் அவங்க வாழ்வில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அப்படி நீங்கள் சொல்லி அவங்க வாழ்வில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் அது உங்களுக்கு ஒரு புண்ணியம்தான். சரி, நான் இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்க வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம், பாய்.